ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். தயவுசெய்து யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணுறாதீங்க. நிறைய பேர் நினைக்கலாம், ஏதோ ஒரு கருத்து சொல்கிறதுக்காக வந்துட்டான், இதை அட்வைஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டான் அப்படின்னு. சத்தியமாக இல்லை. என்னமோ தெரில, மனசு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதிரி தனிமையாக நிறைய விஷயங்களை இழந்துட்டுருக்குறோமோ அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டு இருக்கு. நிறைய பேரை நம்ம இழந்துட்டுருக்குறோமோ அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டு இருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், இது ஒரு வீடியோக்காகலாம் நான் பண்ணலை. உள்ள பெயின் நிறைய இருக்குது, ஆனால் அதை வெளியே காட்டிக்க முடியல. என் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸையும் நிறைய அவமானங்களையும் நிறைய வலிகளையும் வந்து நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இது மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது சில பேர் சொல்லியிருக்கலாம், சில பேர் சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சாவை விட ரொம்ப கொடுமையானது எது தெரியுமா? மிடில் கிளாஸ் லைஃப்பில் வாழ்கிற பசங்களுடைய லைஃப் தாங்க. பசங்களாக இருக்கட்டும், பொண்ணுங்களாக இருக்கட்டும். ஆனால் இந்த மிடில் கிளாஸ் லைஃப்பில் வாழ்கிறவங்க எல்லாருக்கூட லைஃபுமே சாவை விட ரொம்ப கொடுமையானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாகும்போதாவது ஒரே ஒரு தடவை தான் வலிக்கும். ஆனால் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களோட வலி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம சாகிற வரைக்கும் அந்த வலி நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு நாள் லைஃப் மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இருந்தாலும் வந்து நம்மளோட வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்கும்போதும் அது வந்து ரொம்பவே அதை ஃபேஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாகவும் இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த ஒரு லைஃப் எல்லாருக்கும் மாறிடும் நம்புவோம்.